கண்மணியும் ஆறுமுகமும் தமிழையும் சேதுவும் பார்க்குறாங்க. வாமா கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கண்மணியும் கூப்பிடவும் உடனே வந்து கண்மணி சொல்கிறாங்க, அண்ணன் நீங்கள் ரெண்டு பேரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும், என்ன கண்மணி எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்ன நீ இப்படி பேசிட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு நீங்கள் தானே வந்து எல்லா விதத்துலையும் எங்களை கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறது தான் சரி அப்படிங்கிறாங்க. உடனே வந்து கண்மணி சொல்லும் போது சேதுவும் தமிழும் தனித்தனியாக நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க அப்படிங்கவும் உடனே சேது சொல்கிறாங்க, எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, உங்கள் அண்ணியை வந்து பக்கத்தில் வந்து நிற்க சொல்லு அப்படிங்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கண்மணி, உங்கள் அண்ணங்கிட்டே நீ ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ அப்படிங்கவும், என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் சொல்றாங்க, அண்ணன் நீங்க என்னோட வயசுல மூத்தவர், அதனால நான் வந்து கண்மணி மட்டும் ஆசீர்வாதம் பண்றேன் அப்படின்னு சொல்லவும் சரிதாம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆறுமுகம் வரவும் இப்போ ராஜாங்க சொல்றாங்க, மாப்பிள்ளை நீங்க கீழே எல்லாம் உட்காராதீங்க, சேர்ல உட்காருங்க அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே சாவித்திரியும் தாமரையும் சொல்றாங்க, பாத்தியாடி நேத்து வரைக்கும் டிரைவரா இருந்தவன் இன்னைக்கு எங்க அண்ணனுக்கு சரிசமமா உட்கார்ந்துருக்கிறான், இவனுக்கு கிடைச்ச வாழ்க்கையை பாத்தியா அப்படிங்கும்போது, ஆமாம்மா இதை பார்க்கும்போது எவ்வளவு எரிச்சலா இருக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து ஈஸ்வரியை தான் காட்டுறாங்க. ஈஸ்வரியும் உங்க பொண்ணு வந்து அங்க வெளியே வந்து படுத்திருக்கவும், அம்மா கொசு கடிக்குதுமா, என்னால படுக்கவே முடியலம்மா அப்படிங்கும்போது, இங்க பாரு நானே வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கும்போது, என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்கிற, ஆனா என்னால தூங்க கூட முடியல, பாரும்மா கொசுலாம் கடிச்சிட்டு இருக்குது, என்னால முடியலம்மா, எப்பம்மா நம்ம இந்த வீட்டுக்குள்ள போவோம் அப்படிங்கவும், பொறுமையா இருடு, அதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.